உங்கள் மனக்கண்ணில் ஒரு ஓட்டப்பந்தயத்தை கற்பனை செய்து பாருங்கள். ஒரு பக்கம் தங்கம், மறுபக்கம் வெள்ளி. கடந்த ஒரு வருடத்தில் 2025 முதல் 2026 வரை இரண்டும் ஒரு மிகப்பெரிய சாதனையை படைத்துள்ளன. தங்கம், இது ஒரு மலை ஏறுவது போல நிதானமாக முன்னேறி 92% வளர்ச்சியை பெற்றுள்ளது. வெள்ளி, இது ஒரு ராக்கெட் போல சீறிப்பாய்ந்து 236% வளர்ச்சியை பெற்றுள்ளது. வெள்ளி இவ்வளவு வேகமாக வளர்கிறதே, அப்படியானால் எல்லோரும் வெள்ளியையே வாங்கலாமே என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அங்கேதான் ஒரு சூட்சுமம் இருக்கிறது. இந்த இரண்டு உலோகங்களுக்கும் தனித்தனி குணங்கள் உண்டு. தங்கம் யானை போன்றது. யானை எப்படி நிதானமாகவும் கம்பீரமாகவும் நடக்குமோ அப்படித்தான் தங்கம். உலகத்தில் போர் வரும்போதோ அல்லது நாடுகளுக்கு இடையே சண்டை வரும்போதோ எல்லோரும் பயந்து போய் ஓடி வந்து தஞ்சம் புகுவது தங்கத்திடம்தான். உலக நாடுகளின் மத்திய வங்கிகள், அதாவது Central Banks கூட தங்கத்தை தான் ஒரு பாதுகாப்பான சொத்தாக பதுக்கி வைக்கின்றன. இது உங்கள் பணத்தை பாதுகாக்கும் ஒரு பாதுகாப்பு கவசம். வெள்ளி சிறுத்தை போன்றது. சிறுத்தை மிக வேகமாக ஓடும், ஆனால் சட்டென்று திசை மாறும். வெள்ளியை நாம் வெறும் ஆபரணமாக மட்டும் பார்ப்பதில்லை. இது ஒரு தொழில்துறையில் தேவைப்படும் முக்கிய உலோகங்களில் ஒன்று. 50% வெள்ளி எங்கே பயன்படுத்தப்படுகிறது தெரியுமா? நாம் பயன்படுத்தும் சோலார் பேனல்கள், எலக்ட்ரிக் கார்கள், செல்போன் சிப்புகள் மற்றும் செமிகண்டக்டர்களில் வெள்ளிதான் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. உலகம் இப்போது பசுமை ஆற்றலை நோக்கி நகர்வதால் வெள்ளிக்கு மவுசு அதிகரித்துள்ளது. ஆனால் தொழிற்சாலைகள் முடங்கினால் வெள்ளியின் விலை சட்டென்று சரிந்துவிடும். ஓகே, வல்லுநர்கள் கருத்து. நிதானமான முதலீட்டாளர்கள். தங்கம் சிறந்தது. இது உங்கள் பணத்தை பாதுகாக்கும், வட்டி விகித மாற்றங்கள் மற்றும் பணவீக்கத்திலிருந்து உங்களை காப்பாற்றும் என்கிறார்கள். தைரியமான முதலீட்டாளர்கள். அதிக லாபம் வேண்டும், அதே சமயம் விலை குறைந்தாலும் எனக்கு கவலை இல்லை என்பவர்கள் வெள்ளியை தேர்ந்தெடுக்கலாம். வெள்ளியின் பற்றாக்குறை. வெள்ளியின் தேவை அதிகமாக இருக்கிறது. ஆனால் அதை தோண்டி எடுக்கும் சுரங்கங்களின் எண்ணிக்கை குறைவாக உள்ளது. இதனால் வெள்ளியின் மதிப்பு இன்னும் உயர வாய்ப்புள்ளது. மின்சாரம் கடத்தும் திறன். உலோகங்களிலேயே மின்சாரத்தை மிகச் சிறப்பாக கடத்தும் திறன், பெஸ்ட் கண்டக்டர் கொண்டது வெள்ளிதான். அதனால்தான் எலக்ட்ரானிக் துறையில் இது சூப்பர் ஹீரோ. தங்கத்தின் ஸ்திரத்தன்மை. கடந்த 50 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு 2024 2025 காலகட்டத்தில் தங்கம் உச்சத்தை தொட்டுள்ளது. ஒரு சிறந்த முதலீட்டாளர் என்பவர் எல்லா முதலீட்டையும் ஒரே பையில் போட மாட்டார். உங்களுக்கு பாதுகாப்பு வேண்டுமா? தங்கம் வாங்குங்கள். உங்களுக்கு ரிஸ்க் எடுத்து அதிக லாபம் வேண்டுமா? வெள்ளி வாங்குங்கள். இரண்டையும் கலந்து முதலீடு செய்வது ஒரு பலமான திட்டமாக இருக்கும்.